ஒரு தடவை நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது நாலஞ்சு பேர் காரை நிறுத்தினாங்க. என்னப்பான்னு கேட்டேன். எப்படி நீ எங்க அண்ணன் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சரியா இல்லையேன்னு மனசுக்குள்ளார நான் மாத்திரமா இருக்கிறேன். நீ யாரப்பா, உன்னையே தெரியாத உங்க அண்ணன் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். ஏன் எங்க அண்ணனை தெரியாதா உனக்கு? தெரியாதுன்னு சொல்றேனே. மக்கள் திலகத்தை தெரியாது? என்னது மக்கள் திலகத்தை தெரியாதுன்னு கேட்கறியா? எம்ஜிஆரையா? ஆமாய்யா. ஏப்பா அதுக்கு தானே எனக்கு காசு கொடுக்கறாங்கன்னு அவங்ககிட்ட. ஆ காசு கொடுத்தா நீ அடிச்சிருவியா? ஏன்பா அவர் என்ன அடிச்சாரு அதை நீ பாக்கலையா? அவர் அடிக்கலையா, நீ எப்படி அடிக்கலாம்? எம்ஜிஆரை தேடி வந்தது. அதுல ஆச்சரியம் என்னன்னா, அந்த அதிர்ஷ்டத்தை தாங்கக்கூடிய அளவில் அவர் இருந்தார். சில சமயத்துல நம்ம கூட அந்த அதிர்ஷ்டம் தேடி வரும். ஆனா அந்த அதிர்ஷ்டத்துல நாம வந்து அமுங்கி போயிடுவோம், நம்ம தாண்டி அது போயிடும். சினிமாவில அவர் அடிபடுறத கூட ஜனங்களால தாங்கிக்க முடியல. சினிமாவில நாங்க அடிக்கிற மாதிரி நடிப்போம். ஆனா சில சமயத்துல தவறி அடிபடும். ஆனா ரசிகர்களை நம்ம தயாரா இல்லையே. ஒரு தடவை நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது நாலஞ்சு பேரு காரை நிறுத்தினாங்க. என்னப்பான்னு கேட்டேன். எப்படி நீ எங்க அண்ணன் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சரியா இல்லையேன்னு மனசுக்குள்ளார நான் மாத்திரமா இருக்கிறேன். நீ யாரப்பா, உன்னையே தெரியாத உங்க அண்ணன் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். ஏன் எங்க அண்ணனை தெரியாதா உனக்கு? தெரியாதுன்னு சொல்றேனே. மக்கள் திலகத்தை தெரியாது? என்னது மக்கள் திலகத்தை தெரியாதுன்னு கேட்கறியா? எம்ஜிஆரையா? ஆமாய்யா. ஏப்பா அதுக்கு தானே எனக்கு காசு கொடுக்கறாங்கன்னு அவங்ககிட்ட. ஆ காசு கொடுத்தா நீ அடிச்சிருவியா? ஏன்பா அவர் என்ன அடிச்சாரு அதை நீ பாக்கலையா? அவர் அடிக்கலையா, நீ எப்படி அடிக்கலாம்? சரி, இவங்க கிட்ட தகராறு பண்ணி பிரயோஜனம் இல்லை, நான் தனியா இருக்கிறேன், அவங்க நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. சரி என்னப்பா சொல்ற, அவரை அடிக்க கூடாது அவ்வளவுதானே, இனிமே அடிக்கலப்பா, போயிட்டு வாங்க சார், நம்பியாருக்கு ஜெய் அப்படின்னாங்க. இதுதான் ரசிகர்களோடு என்ன அவரை பத்தி. நான் அவரை அடிக்கும் போது அடிக்காதேன்னு சொன்ன அதே ரசிகர்கள் அவர் என்ன அடிக்கும் போது பத்தாது பத்தாது இன்னும் அடி இன்னும் அடின்னு சொல்றாங்க. உருவம் படம் ஒரு பிரமாதமான படம். அந்த படத்தை எடுக்கிறதுக்காக நாங்க எல்லாம் ரெண்டு மாசம் தண்ணியிலேயே இருந்தோம். தண்ணின்னு நீங்க வேற ஏதாவது தண்ணி நினைச்சிடாருங்க, கடல்ல இருந்தோம்னு சொல்றேன். எம்ஜிஆருக்கு என்னென்ன ஆசையோ அவ்வளவும் அந்த படத்துல செஞ்சு முடிச்சிட்டார். அதாவது அதுல வர்ற சண்டை காட்சிகள்லாம் இங்கிலீஷ் படத்துல கூட அப்படி வரவர் அந்த அளவு பிரமாதமா எடுத்தாரு. ஆயிரத்துல ஒருவன் கதையில முதல்ல நாங்க ரெண்டு பேரும் விரோதிகளா இருந்தோம். அதுக்கு பிறகு அவர் நல்லவர்னு தெரிஞ்சிட்டு ஒரு பாடு நாங்க ரெண்டு பேரும் நண்பர்களாயிட்டோம். நண்பர்கள் மாத்திரமா, அவரோட சேர்ந்து கும்பல்ல கோவிந்தான்னு நானும் பாட்டு பாடி இருக்கிறேன். படத்துல நாங்க ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா தான் இருக்கோம். திருடாதே படத்துல வர்ற ஒரு சண்டை காட்சியில அதாவது அந்த காட்சியை பார்க்கறதுக்காக நானும் அதனுடைய டைரக்டர் நீலகண்டரும் எம்ஜிஆரும் போயிருந்தோம். ரகசியமா போனோம் தியேட்டர்ல. அப்போ அவர் குத்துற குத்துல என்னுடைய பொய் முகம் மாறி உண்மையான முகம் தெரியுது. நான் ஓடி போயிடுறேன், பாதாள அறைக்கு போறேன். எம்ஜிஆர் என்னை தேடி அங்க வர்றாரு. படிக்கட்டுல இறங்கும் போது அவருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பதறி போற ரசிகர்கள், இறங்காதே இறங்காதே, நம்பியார கீழே நிக்கிறான், இறங்காதே அப்படிங்கிற. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ரசிகர்கள் நெஞ்சத்துல அவர் எந்த அளவுக்கு குடி கொண்டு இருக்கிறாருன்னு தெரியுது. நெஞ்சத்துல மாத்திரமா அவர் ரசிகர் நெத்தியிலேயே ஏறி உட்கார்ந்து இருக்காரு. புரியல இல்ல? அவர்களாம் மக்கள் திலகமாச்சே, திலகம் வேற எங்க.